இன்றைய மன்னா சங்கீதம் முப்பத்தி எட்டு பதினைந்தாவது வசனம். கர்த்தாவே, உமக்கு காத்திருக்கிறேன், என் தேவனாகிய ஆண்டவரே, நீர் மறு உத்தரவு கொடுப்பீர். இங்கு தாவீது கர்த்தரை நோக்கி சொல்லுமா சொல்கிறார், நான் உமக்கு காத்திருக்கிறேன். எப்படிப்பட்ட நம்பிக்கையோடு காத்திருக்கிறேன்? நீர் மறு உத்தரவு கொடுப்பீர். நம்முடைய ஆண்டவர் ஜெபத்துக்கு மறு உத்தரவு கொடுக்கிற தேவன். இந்த விசுவாசம் நம்மளிடம் இருக்கும் என்றால் நாம் காத்திருப்பதும் நமக்கு எளிதாக இருக்கும். ஒரு சில நாட்களுக்கு முன்பாக நம்ம பார்த்தோம், கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்படுவதில்லை. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் காத்திருக்கிற காலத்தை எப்படி கடக்க முடியும் என்றால் ஜெபத்தினால தான் கடக்க முடியும். அந்த ஜெபம் எப்படிப்பட்டதா இருக்க வேண்டும்? நீர் எனக்கு மறு உத்தரவு கொடுப்பீர். விசுவாசம் உள்ள ஜெபமா இருக்க வேண்டும். இன்னைக்கு ஆண்டவர் உங்களை உற்சாகப்படுத்த விரும்புகிறார். உங்களுடைய எல்லா ஜெபத்துக்கும் அவர் மறு உத்தரவு கொடுப்பார். அவரிடத்திலிருந்து பதில் வரும். கர்த்தருக்கு காத்திருக்கிற நீங்க வெட்கப்பட்டு போவதில் காரணம் உங்களுடைய ஜெபம் ஒரு நம்பிக்கையோடு இருக்கிற ஜெபம், விசுவாசத்தோடு இருக்கிற ஜெபம். அந்த விசுவாசத்தை விட்டுறாதீங்க. என் ஜெபத்துக்கு கர்த்தர் பதில் தருவார். என் ஜெபம் கர்த்தருடைய சமூகத்தில் சென்றடைகிறது. என் நான் ஆராதிக்கிற ஆண்டவர் ஜெபத்துக்கு மறு உத்தரவு கொடுக்கிற ஆண்டவர். அவர் மறு உத்தரவு கொடுக்கும் போது அது ஆச்சரியமானதாயிருக்கும். அதிசயங்களை அது அதிசயங்களை நடப்பிக்கும். உங்களுடைய ஜெபம் கர்த்தருடைய பார்வையில் பிரியமானது, கர்த்தருடைய பார்வையில் வல்லமையுள்ளது. ஆகவே ஜெபத்தை விட்டுறாதீங்க. அவர் ஜெபத்தை கேட்கிறவர். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமா நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, ஜெபத்துல வருகிற சோர்வெல்லாம் நீக்குங்க. என் ஜெபம் என்ன செய்துனே தெரியல, என் ஜெபம் ஏதாவது பதில கொண்டு வருதா, என் ஜெபத்தினால என்ன நடக்குதுன்னே தெரியல, எவ்வளோ பேர் சோர்ந்து போயிருக்கிறாங்களே, அந்த சோர்வுகளெல்லாம் நீக்குங்க. எல்லார் மீது ஒரு ஜெப ஆவியை ஊற்றுவீராக. இடைவிடாமல் ஜெபிக்க கிருபை தாங்க. தளர்ந்து போகாமல் சோர்ந்து போகாமல் ஜெபிக்க கிருபை தாங்க. விசுவாசத்தோடு ஜெபிக்க கிருபை தாங்க. அன்றே ஜெபிக்கணும்னு ஏதாவது கட்டாயம் இருக்கான்ற பலவிதமான சந்தேகங்கள் கேள்விகள் வருகிறதே. ஆண்டவரே, ஒவ்வொரு ஜெபமும் நிச்சயமாகவே பதிலை தேவனிடத்திலிருந்து கொண்டு வரும். இந்த நம்பிக்கை ஒவ்வொருவருக்குள்ளாய் கர்த்தர் விதைப்பீராக. இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாய், அற்புதத்தின் நாளாக இருக்கட்டும். யாரெல்லாம் நீண்ட காலம் ஜெபிக்க முடியாம ஜெபத்தையே நிறுத்தி விட்டாங்களோ அவங்களை திரும்பவும் கர்த்தர் ஜெபிக்க வைக்க போகிறக்காக ஸ்தோத்திரம். அற்புதங்களும் அடையாளங்களும் நடக்க போகிறக்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.